ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பள்ளி மாணவன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து நல்லா சுட்டி பையன், கொஞ்சம் முரடானவன். அவனுக்கு எப்படியாச்சும் கிளாஸ் லீடராக ஆகணும்னு ஆசை. ஆனால் ஸ்கூலில் அவனை யாருக்குமே பிடிக்காது. பட்டு பட்டுன்னு கையை நீட்டிடுவான். சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டான். தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு இருப்பான். ஆனால் வாத்தியார்களில் கவர்வதில் கெட்டிக்காரனாக இருப்பான். அவன் நினச்ச மாதிரியே கிளாஸ் லீடரும் ஆயிட்டான். இவன் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இவனை யாருமே லீடராக ஏற்றுக்கல. இவன் என்ன சொன்னாலுமே பேசிக்கிட்டே இருந்தான். ரொம்ப மனவேதனையுடன் அப்பா கிட்ட நடக்கிறதெல்லாம் சொல்லி அழுதான். அப்பாவோ இதுக்கெல்லாம் எதுக்குடா அழுவுறேன்னு சொல்லிட்டு சொன்னார். உனக்கு ஒன்று சொல்கிறேன், மனசில் நல்லா வச்சுக்கோ, எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்லிட்டு ஒரு குறள் சொன்னார். என்ன குறள் சொன்னார் அப்படின்னாக்கா, கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு. நாம் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சுற்றி இருக்கிற எல்லாரையும் அவங்க சூழ்நிலையும் புரிஞ்சு நடந்துக்கணும். நாம் மற்றவங்க நலனை மதித்து அவர்களை கருத்துக்களை மதிப்பு கொடுத்தா தான் மற்றவங்க நம்ம கருத்துக்கு மரியாதை கொடுத்து நம்மளை தலைவராக ஏற்றுப்பாங்கன்னு சொன்னார். மற்றவங்க நம்மளை மதித்தா தான் நாம் தலைவர், இல்லாட்டி நாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். அடுத்த நாள் இருந்து எல்லார்கிட்டேயும் வந்து அன்பாக அவர்களை புரிஞ்சு மதித்து நடந்தான். இப்போ எல்லாருமே அவனுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து கேட்டுன்னு இருக்காங்க. ஆக்சுவலி நான் வந்து க்ளீனிங் பிளாக் வந்து லாஸ்ட்டாக வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன் ஃபுல் வீடியோவாக. அதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Hi sister, I am also Mahitha, I am so happy to see the person with my name சொல்லியிருந்தாங்க. நிஜமாலேங்க நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் மஹிதான்ற பேர் வச்சுருக்கிறதுனால. ஏன்னா என்னோடய பொண்ணோட பேர் மஹிதா. அதனால தான் என்னோடய சேனலோட நேம் வந்து மஹிதா ஸ்ரீ சேனல் வச்சுருக்கேன். என்னோடய பொண்ணு மாதிரி தான் நீங்களும். நீங்கள் என்னோட பெரியவங்களாக இருந்தாக்கா சிஸ்டராகவும், இல்லை சின்னவங்களாக இருந்தாக்கா என்னோடய பொண்ணு மாதிரியும் நான் நினச்சி சொல்கிறேன். நிறைய கமெண்ட்ஸ் வரும்போது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் அண்ட் then என்கரேஜிங்காகவும் இருக்குது. என்னோடய பொண்ணுக்கு துணையாக இன்னொரு மஹிதா கிடச்சதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you Mahitha. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.